இடியாப்பம் இடியாப்பம் காலை உணவே இடியாப்பம். இனிப்பு சுவையுடன் இடியாப்பம் தேங்காய் பாலே பிரதானம். ஊருக்கு ஊரு இதன் பெயர் மாறுது. சேலம் வட்டார மொழியிலே இதன் பெயர் சந்தவையே. கர்நாடக மாநிலத்தில் நூல் புட்டு, இலங்கையில் இதன் பெயர் சரம்புட்டு. பெயரும் செய்முறை மாறினாலும் இதன் சுவையோ இனிப்பாகுமே. அதிகம் உண்டால் திகட்டி போகும், அளவாக உண்டால் அமிர்தமாகும். சிறுவர் சிறுமர் சிறுவர் சிறுமருக்கு ரொம்ப பிடிக்கும். சுட சுட உண்டாக்கா நல்லா இருக்கும். இதன் செய்முறை அதிகம் நேரம் எடுக்கும். இடியாப்பம் உண்ணும் போது பட்ட கஷ்டமெல்லாம் மறக்கும்.